நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு 57. தலைப்பு வெருவந்த செய்யாமை. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். இதற்கு பொருள் பார்த்தோம்னா, கடுமையான பேச்சும் இரக்கமற்ற தன்மையும் உடையவன் ஆனால் அந்த அரசனுடைய பெருஞ்செல்வமும் நீடித்து இருக்காமல் தேய்த்து அப்போதே கெடும் அப்படின்னு தெய்வப்புலவர் சொல்லியிருக்கிற இந்த குறளுக்கு முனிவர் கொடுத்திருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, வெய்த்து உரையால் அக்கணமே வீழ்ந்தான் சிசுபாலன் தொய்யின் முலை உமைப்பா சோமேசா உய்யா கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயினும் நெடுஞ்செல்வம் நீடின்றி யாங்கே கெடும். வெருவந்த செய்யாமை அப்படிங்கிறது குடிகள் அஞ்சுவதும் பகுதி அஞ்சுவதும் தான் அஞ்சுவதும் ஆகிய தொழில்களை செய்யாமல் இருக்கிறது. அவை செய்தல் கொடுங்கோன்மை பார்ப்படும் அப்படின்னு தெய்வப்புலவர் நமக்கு எடுத்து சொல்றாரு. புரோகிதன், பிரதிநிதி, பிரதானன், சசீவன், மந்திரி, நீதி அதிபன், பண்டிதன், சுமந்திரன், அமாத்தியன், தூதன் இந்த பதிமன் வரும் அரசருடைய பிரகுர்த்திகளாவர் அப்படின்னு நமக்கு சுக்கிரநீதியில எடுத்து சொல்லியிருக்கு. பிரகுர்த்தி அப்படின்னா பகுதி அப்படின்னு சொல்லலாம். செய்யுள பார்த்தோம்னா, தொய்யில் எழுதிய நகில்களுடைய உமாதேவியாரை ஒரு பாகத்தில் உடைய சோமேசா அரசன் கடிய சொல்லையும் உடையனாய கண்ணோட்டத்தையும் இளனாயின் அவனது பெரிய செல்வம் நீடுதலின்றி அப்பொழுதே கெடும். சிசுபாலன் என்னும் அரசன் கடுமையான சொல்லால் சிறிது காலமும் உயிரோடிராமல் அந்த நொடிப்பொழுதிலே இறந்தொழிந்தான் ஆகலான் அப்படின்னு எடுத்து சொல்றார். கடுஞ்சொல்லின்மை அப்படிங்கிறது உரையின் இனிமை இவ்விரண்டும் கூடிய வழியே அரசருக்கு எவரும் வசமாவார் அப்படிங்கிறத எடுத்து சொல்றார். கடுஞ்சொல் இன்மையும் உரையின் இனிமையும் இந்த ரெண்டுமே அரசருக்கு இருந்துச்சுன்னா அவருக்கு எல்லாரும் வசமாவார்கள் அப்படின்னு எடுத்து சொல்றார். சிசுபாலன்கிறது சேதி நாட்டரசன்.
தொய்யில் எழுதிய தனத்தை உடைய உமாதேவியின் பாகம் அமைந்த சோமேசா, ஒருவன் கடுமையான பேச்சை உடையவனாய் கண்ணோட்டமும் இல்லாதவன் என்றால் அவனுடைய பெரிய செல்வம் நிலைத்தலின்றி அப்போதே கெடும். இதற்கு எடுத்துக்காட்டு, சிசுபாலன் என்பவன் கடும் சொற்களால் சிறிது காலமும் பிழைத்திருக்காமல் அவன் கணத்திலேயே இறந்து ஒளிந்தான். கண்ணிலன் அப்படிங்கிறது கண்ணோட்டம் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒருவனை அணுகி பேசும்போது அவனுக்கும் தனக்கும் உள்ள தொடர்பினை பொருட்படுத்தாது பேசுதல் அப்படிங்கிறதுல தான் கண்ணிலன் அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. மீண்டும் ஒரு முறை செய்யுள் பார்த்தோம்னா, வைத்து உரையால் அக்கணமே வீழ்ந்தான் சிசுபாலன் தொய்யின் முலை உமைப்பால் சோமேசா உய்யா கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி யாங்கே கெடும். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.